திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா சரணம். நாம் எப்பொழுதும் சுவாமி படங்களை அல்லது விக்கிரங்களை எந்த திசை நோக்கி வைக்கலாம், எந்த திசை நோக்கி வைக்கக்கூடாது, என்னென்ன படங்கள் வைக்கலாம் என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சுவாமி படங்கள் கிழக்கு திசை நோக்கி இருந்தால் பூஜை செய்பவர்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்யலாம். சுவாமி படம் வடக்கு திசை நோக்கி இருந்தால் நாம் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். இதுதான் சாஸ்திர முறை. இதைத்தான் நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். நீங்கள் சரியான வழிபாடு செய்தால்தான் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். பொதுவாக சாமி படங்கள் பெண் தெய்வங்களாக இருக்கும் நிலையில் அந்த தெய்வம் நேருக்கு நேராக அமர்ந்து வழிபாடு செய்யலாம். இது பெண் தெய்வங்களை வழிபடும் பொழுது மட்டும்தான். ஆனால் தெற்கு நோக்கி சாமி படங்களை வைக்கக்கூடாது. அதுபோல உடைந்த சாமி படங்கள் விக்கிரங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அதுபோல பூஜை அறையில் நம்முடைய முன்னோர்களின் படங்கள் சாமிக்கு நிகராக வைக்கக்கூடாது. எனவே சாமி படங்களை நாம் கிழக்கு நோக்கி வைத்து வழிபட்டால் நாம் வடக்கு நோக்கி அமர வேண்டும். வடக்கு நோக்கி அமர்ந்து நாம் மனமுருகி தீபமிட்டு மனமுருகி வழிபாடு செய்தால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். நாம் வடக்கு நோக்கி இருக்கும் சமயத்தில், அதாவது சாமி படங்கள் கிழக்கு நோக்கி வைத்து நாம் வடக்கு நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்யலாம். வடக்கு நோக்கி நாம் அமர்ந்து கிழக்கு நோக்கி கிழக்கு நோக்கி இருக்கும் இறைவனை வழிபாடு செய்யலாம். எனவே நாம் இறைவனை மனதார வழிபட்டு இறைவனுடைய திருவருள் பரிபூர்ணமாக நாம் அடைய வேண்டும். மேலும் நாம் வீட்டில் இறைவன் படங்களை எந்தெந்த சாமியை வைக்கலாம் என்று இன்று பார்த்தோம் என்றால், முதலில் விநாயகப் பெருமானை வைக்க வேண்டும். பின்பு முருகர், பின்பு நந்தி பகவான் அல்லது சிவபெருமான், அடுத்தது பார்வதி அல்லது சக்தி, அடுத்தது பெருமாள், அடுத்தது லட்சுமி, அடுத்தது சரஸ்வதி. இப்படி முறையாக சாமி படங்களை வைத்து முன்பு தீபமிட்டு மனதார நாம் பக்தி பாடல்களை பாடி இறுதியில் சில முக்கிய மந்திரங்களை ஜபித்து இறுதியில் கற்பூர ஆராத்தி தீபம் சூடமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி கிட்டும், செல்வ செழிப்பு ஏற்படும். எனவே நாம் வடக்கு நோக்கி சாமி படங்களை வைத்தால் கிழக்கு நோக்கி அமர்ந்து சாமி கும்பிடலாம். அல்லது கிழக்கு நோக்கி சாமி படங்களை வைத்தால் நாம் வடக்கு நோக்கி அமர்ந்து கும்பிடலாம். இந்த இரண்டு திசைகள் மட்டும்தான் மிகவும் முக்கியம். தெற்கு நோக்கியோ அல்லது மேற்கு நோக்கியோ நாம் வழிபாடு செய்யக்கூடாது என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் முன்னோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் சொன்னதை நாம் பின்பற்றி வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனி வேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ் சொந்தங்கள் எல்லாம். முருகா.